சீரியல் முடிய போறத பத்தி இப்ப சீரியலோட ஹீரோயினான நடிகை ஜனனி அசோக் குமார் அவர்கள் ரொம்பவே எமோஷனலா சில முக்கியமான விஷயங்களை இப்ப சொல்லிருக்காங்க அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பாக்கலாம் ஜி தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க பிரபலமான சீரியல்ல ஒரு சீரியல் தான் இதயம் சீரியல் இந்த இதயம் சீரியல் கணவன் மனைவி பாசத்தை மையமா வச்சு எடுத்துட்டு வரனால ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு இந்த சீரியல்ல குறிப்பா ஆதி பாரதி ஜோடிக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டம் தான் சொல்லியே ஆகணும் ஆனா அந்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சியளிக்கிற வகையில் இந்த இதயம் சீரியல் அடுத்த மாதம் முடிவுக்கு வரப்போகுதாம் நிலையில இதயம் சீரியல்ல ஹீரோயினா நடிக்கிற ஜனனி அசோக்குமார் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை இப்ப சொல்லிருக்காங்க அதுல அவங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நான் வந்தேன் நானும் எத்தனையோ சீரியல்ல சும்மா சாதாரணமான கேரக்டர்ல நடிச்சிருக்கேன் குறிப்பா நாமிருவர் நமக்கிருவர் ஆயுத எழுத்து போன்ற சீரியல்கள்ல எனக்கு நல்ல நேம் கிடைச்சாலும் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும் என்னோட பல வருஷ போராட்டத்துக்கும் பல வருஷ உழைப்புக்கும் கிடைச்ச பொக்கிஷம் தான் இந்த இதயம் சீரியல் நான் முதன்முறை கதாநாயகியா நடிக்கிற இந்த இதயம் சீரியலுக்கு நீங்க இவ்ளோ நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பாக்கல அவ்வளவு அன்பு குடுத்திருக்கீங்க அத என்னால மறக்கவே முடியாது எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் சரியா யூஸ் பண்ணிருக்கேன் நினைக்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு ஆனா அந்த சந்தோஷம் இவ்ளோ சீக்கிரம் முடிவுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல இன்னும் கொஞ்சம் நாள சீரியல் முடிய போறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு இந்த பாரதி கேரக்டர் என்னால எப்பவுமே மறக்க முடியாது என் வாழ்க்கைக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து அது மட்டும் இல்லாம

விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க